இந்த குளம் சீரமைப்பு நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தக்கூடிய மேம் சபீனா சம்பத் அவர்களே, பல்வேறு நிகழ்வுகள்ல நான் பார்த்திருக்கிறேன். மக்களோடு மக்களாக இணைந்து பணி செய்யக்கூடிய எனது பாசத்திற்குரிய டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் ராஜா கோவிந்தசாமி ஐயா அவர்களே, சசி போர்மா அவர்களே, அஹ், உங்களுக்கு நிறைய ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, வாழ்த்துக்கள். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அஹ், நம்முடைய இந்த பஞ்சாயத்தினுடைய பிரசிடென்டாக இருக்கக்கூடிய ஐயா பாரதிதாசன் அவர்களே, ஏனைய நண்பர்களே, அஹ், தூய வளனார் கல்லூரியை சார்ந்தவர்களே, தம்பிகளே, அம்மாமார்களே, அஹ், நண்பர்களே, சாக்ரடீஸ் அவங்கள்ட்ட வந்து அவர் ஒரு அருமையான ஒரு புக்கு ஒண்ணு, அவருடைய அஹ், தலைவர் பிளேட்டோ அவர் வந்துட்டு ஒரு புக் எழுதினார். அந்த புக்கு பேர் வந்து டிமாக்ரசி. அதை பற்றி அந்த காலத்துல எழுதியிருக்கிறாரு. அதை தொடர்ந்து சாக்ரட்டிஸ் ஒரு வார்த்தை கேட்கிறாங்க, ஒரு நாடு வளம் பெறணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப அந்த காலத்துல சொல்லியிருக்கிறாருங்க, நாடு வளம் பெறணும்னா வந்துட்டு கிராமங்கள் நலம் பெறணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கிராம நலம் முக்கியமான ஒன்று என்று சாக்ரடீஸ் குறிப்பிட்டு சொல்றார். இந்த ரோட்டரி நிறுவனமும் சரி, தூய வளனார் கல்லூரியும் சரி, கிராமத்தை நாடி போகணும், கிராம மக்களுடைய துன்ப துயரங்கள், அவருடைய வாழ்வியல் பிரச்சனைகள், இதனை புரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக பல்வேறு காரியங்களை செய்யறாங்க. குறிப்பா தூய வளனார் அஹ், கல்லூரியை பொறுத்தவரையில நம்ம மாணவர்கள் நிறைய பேர் கிராமத்திலிருந்து வந்தவங்க தான். இருந்தாலும் கூட கிராமத்தை பற்றி இன்னும் ஆழமாக தெரிந்து கொள்வதற்கு, அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை புரிந்து கொள்வதற்கு, அதற்குள் இருக்கக்கூடிய ஆளுமை வர்க்கம் அதனுடைய தன்மைகளை அறிந்து கொள்வதற்கு என்று பல்வேறு விதத்துல இந்த ஷெப்பர்ட் ப்ரோக்ராம் ரொம்ப அருமையான காரியங்களை செய்துட்டு இருக்காங்க. ஐயா லெனின் மற்ற ஷெப்பர்ட்ல இருக்கக்கூடியவங்க இவங்களுடைய வேலைகளை எல்லாம் நினைத்து பார்க்க காலையில ஆறு ஆறரை மணிக்கு தான் கல்லூரிக்கு வந்து தொடர்ந்து இந்த பணிகளில் ஈடுபடக்கூடிய போக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருவதாக இருக்கிறது. எனவே ஜோரா நம்ம அஹ், பொறுப்பாளர்கள் ஒரு கை தட்டலாம். கேட்கிற பொழுதெல்லாம் வந்துட்டு இனாம் மாத்தூர், அப்புறம் அஹ், நாகமங்கலம், இப்படி அவங்களுடைய வார்த்தைகள் பூராமே வந்துட்டு கிராமம் கிராமம் சார்ந்ததாக பணிகளை செய்யக்கூடிய இந்த நிகழ்வு. அப்கோர்ஸ் ரோட்டரி கிளப் எவ்வளவு காரியங்களை உலகளவில் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. அதோடு கூட இணைந்து நம்ம தூய வளனார் கல்லூரியும் இணைந்து செய்வது எனக்கு மிகுந்த பெருமையாக இருக்கிறது. உங்களுடைய பணி இன்னும் சிறப்பதற்காக நான் வேண்டுகிறேன். அஹ் அதோடு கூட தம்பிகளே, இந்த நாள்ல வந்து நான் அஹ், நம்முடைய ராஜா அவங்க இருக்கிறப்ப உங்கள்ட்ட சொல்றேன். அஹ், அவங்க வந்து தியாகராயர் கல்லூரியில் வந்துட்டு பிரின்சிபலா இருந்தாங்க. நான் சென்ட் ஜோசப்ஸ் கல்லூரி. இந்த மாதிரி கல்லூரிகளுக்கு நாமெல்லாம் படிக்க வரணும். ம் அப்ப படிக்கிற பொழுது ப- வாழ்வு நம்ம முன்னேறும். ஒரு ஐயா பாரதிதாசனை வச்சுக்கிட்டு நான் சொல்றேன், அஹ் நம்ம தம்பிக டுவெல்த் முடிச்சதுக்கு அப்புறம் கல்லூரி படிக்கணும் அப்படின்னா உடனடியாக தூய வளனார் கல்லூரியை நினைச்சு பார்க்கலாம். கட்டாயமாக அவர்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்து உங்களுடைய படிப்பை மேம்படுத்துவதற்கு உதவி செய்வோம். அதோடு கூட இந்த நாள்ல இப்படிப்பட்ட ஒரு அருமையான காரியத்தை செய்யக்கூடிய ரோட்டரி நிறுவனம், தூய வளனார் கல்லூரியினுடைய ஷெப்பர்ட் நிறுவனம் ஆகிய இரண்டையும் நான் வாயார வாழ்த்துகின்றேன். உங்களுடைய பணி தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னு அஹ், வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.